சேர் சிறு காலை துயில் நீர்த்தெழுந்து அருட்செல்வருடன் நீர்துழைந்தாடி மலர் கொய்து சந்நிதி நின்று நிந்தன் பேர் பல பாடி வணங்குகின்றோம் எம் பிழை தவிர்க்க மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. மதமாயிச் சேற்றில் உழன்றேன் சிவாமுதவாரிதியை இதமாக காட்டி நீராட்டி உள்ளத்தின் இழுக்ககற்றி பதமான யோக சம்பத்தெல்லாம் தந்தென்னை பாட வைத்தாய். புதவாரம் தோன்றி அருள் புரிவாய் தெய்வ பூங்குயிலே. சீர்மலிந்தோங்கும் உலகமெல்லாம் நின் சேவடிக்கே கார்மலிந்தோங்கு வண்ணமன்றோ இன்பக் கட்டுரையால் ஏர்மலிந்தோங்கு கவிவாண நண்பர் சொல் ஏற்றது போல் மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. இதமாக நெஞ்சுக்கு எத்தனை சொன்னாலும் இவ்வுலகை சதமாகவே நம்பி வாதிக்கிறே. இந்த சஞ்சலத்தை பதமாக நீக்கி நினையே தொழ பச்சைமாமயில் மேல் புதவாரம் தன்னில் வருவாய் தணிகையில் புண்ணியனே. பச்சைமாமயில் மேல் வருவாய் தணிகையில் புண்ணியனே. திருச்சிற்றம்பலம். இன்று ஆருத்ரா தரிசன திருநாள். இன்று காலை சிவபெருமான் கோவிலில் சிவகாமி சமேத நடராஜ பெருமானை தரிசித்திருப்பீர்கள். மார்கழி மாதம் பௌர்ணமியோடு திருவாதிரை நட்சத்திரம் கூடி வரும் நாளன்று திருவாதிரை திருவிழா ஆருத்ரா தரிசனம் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஆருத்ரா என்ற வடமொழி சொல் தமிழில் ஆதிரை என்று அழைக்கப்படுகிறது. அதோடு திரு என்ற அடைமொழி சேர்த்து திருவாதிரை என்று சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். திருவாதிரை அன்று நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள் நடைபெறும். இந்த ஆனந்த திருநாளில் ஆனந்த தாண்டவம் ஆடும் நடராஜ பெருமானை சிதம்பரத்திற்கு சென்று தரிசிப்பது முக்தியை தரும். சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. பாற்கடலில் பள்ளி கொண்ட பரமபதநாதனாம் ஸ்ரீ மகாவிஷ்ணு திடீரென்று மகிழ்ச்சியால் திளைத்திருந்தார். இது கண்ட ஆதிசேஷன் தங்களது ஆனந்தத்திற்கு காரணம் என்ன என்று கேட்க, நாராயணரோ ஆடல் வல்லான் சிவபெருமான் திருவாதிரை நாளன்று நடராஜராக ஆடிய திருத்தாண்டவமே தனது மகிழ்ச்சிக்கு காரணம் என்றார். நாராயணரையே மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண ஆதிசேஷனுக்கு ஆவல் அதிகமாகியது. தன்னுடைய ஆசையை பரமபதநாதனிடம் சொல்ல அவரோ ஆதிசேஷனுக்கு ஆசி அளித்து அனுப்பினார். பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார் ஆதிசேஷன்.
ஆதிசேஷன் பாதி முனிவராகவும் பாதி பாம்பாகவும் உருக்கொண்டு பூலோகத்தில் தவம் இருந்தார். பல ஆண்டுகளுக்கு தவம் செய்து தவம் நிறைவு பெறும் காலம் வந்தது. இவ்வாறு தவம் செய்து கொண்டிருக்கையில் பதஞ்சலி முனிவர் முன்பு எம்பிரான் சிவபெருமான் தோன்றி காட்சி அளித்தார். அவரை நமஸ்காரம் செய்து வணங்கினார் பதஞ்சலி முனிவர். சிவபெருமான் அவரிடம், நீ என்னை தவம் செய்து நோக்கும் போலவே வியாகரபாதரும் என்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இருவரும் தெல்லை வருவீர்களாக, உங்களுக்கு யாம் திருத்தாண்டவ திருக்காட்சியை காட்டி அருளுவோம் என்று கூறிவிட்டு மறைந்தார். பதஞ்சலி மற்றும் வியாகரபாதர் இருவரும் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலுக்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த உலகமானது நீர், நிலம், காற்று, ஆகாயம் மற்றும் நெருப்புகளால் ஆனது. அவை அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பது எம்பிரான் சிவபெருமானின் ஆனந்த நடனம் தான். இறைவன் அசைவால் தான் உலகமே அசைகிறது. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே என்பதைப் போல எம்பிரானின் நடனம்தான் உலகை வாழ்விக்கிறது. நடராஜனின் நடனம் மட்டும் மொத்தம் 108. இதில் சிவபெருமான் மட்டும் தனித்து ஆடியது 48. இங்கு இரண்டு முனிவர்களும் எம்பிரான் சிவபெருமானின் நடராஜனின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு மகிழ்ந்தார்கள். மார்கழி திருவாதிரையான அன்று எம்பிரான் ஆடல் வல்லார் நடராஜனின் தரிசனத்தை கண்டால் தீராத நோய்களும் பாபங்களும் விலகும். தில்லையில் சிவபெருமானின் நடனத்தை பார்க்க முக்தி கிடைக்கும். சேந்தனார் சரித்திரத்தை சமீபத்திலே பார்த்தோம். மீண்டும் சுருக்கமாக பார்ப்போம். தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவளித்து விட்டு பிறிது தான் உண்ணுவது சேந்தனாரின் கடமையாக இருந்தது. சேந்தனாரின் பக்தியை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். ஒரு நாள் மழை பெய்தது. அதனால் விறகு விற்க முடியவில்லை. விறகு விற்றால் தான் அரிசி வாங்குவதற்கு பணம் கிடைக்கும். எனவே அவரால் சமைக்க முடியவில்லை அன்று. மாறாக அரிசியை பொடித்து மாவாக்கி அதில் களி செய்து சிவனடியார் யாரேனும் வருவார்களா என்று எதிர்பார்த்திருந்தார். யாரும் தென்படவில்லை. மனம் நொந்தவரின் வீட்டில் சிவபெருமான் சிவனடியார் வேடம் பூண்டு சென்றார். சேந்தனாரிடம் முன்னே ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார். அவரோ அகமகிழ்ந்து களியை அவருக்கு அன்போடு அளித்தார். அதை அன்போடு மனமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டார். சிவபெருமான் எஞ்சியிருந்த களியை எனக்கு அடுத்த வேளை உணவிற்கு தருவாயா என்று சேந்தனாரிடம் கேட்டு வாங்கிக் கொண்டார். சிவனடியாரிடத்தில் வந்த சிவபெருமான் அதை பெற்றுக் கொண்டார். அன்று இரவில் சிதம்பரத்தில் உள்ள அரசனின் கனவிலே சிவபெருமான் காட்சி கொடுத்தார். சேந்தனார் என்ற பக்தனின் அன்புக்கு கட்டுப்பட்டு தான் சேந்தனார் வீட்டில் களி உண்ட செய்தியை கூறினார். மறுநாள் அதிகாலை வழக்கம் போல தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் திருக்கோவிலின் கருவறையை திறந்தார்கள். அப்பொழுது எம்பிரானை சுற்றி களி சித்திரர்கள் இருப்பதை கண்டார்கள். இது என்ன அதிசயம் என்று வியந்தார்கள். உடனே அரசருக்கு செய்தியை தெரிவித்தார்கள். இதை கேட்ட அரசன் நேற்றிரவு தான் கண்ட கனவை நினைத்து மகிழ்ந்தான். இதன் காரணமாக திருவாதிரை அன்று களி உண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. கூடவே புளிப்பு, காரம், உப்பு கலந்த 7 காய்கள் அடங்கிய ஒரு கூட்டு சமைத்து ஒரு தித்திப்பு உணவோடு உண்டு பார்த்தவர்களுக்கு அதன் அருமை தெரியும். அன்றைய தினத்தில் ஆடவல்லானின் அனைத்து திருத்தலங்களிலும் களி படைக்கப்படுகிறது. அதனால்தான் திருவாதிரை என்று ஒருவாய்க்களி என்ற பழமொழி வந்தது. ஆதிரை முதல்வனுக்கு களி செய்து வணங்கி அவரின் திருவடியை அடைவோமாக. சிவபெருமான் நெருப்பு உருவமாக தன்னை வெளிப்படுத்தி காட்டியது சிவராத்திரி நன்னாள். சுவாமி தான் பூமியிலே தோற்றுவித்த ஆருத்ரா நன்னாள்.
சிவராத்திரி என்று அவரை வழிபட்டால் பலன் ஆருத்ரா நாளில் தரிசித்தாலே பலனாகும். ஆனந்த தாண்டவமாடிய கனகசபை சிதம்பரம், திரு ஆலங்காடு திருத்தலத்திலே ஊர்துவ தாண்டவமாடிய ரத்தின சபை, மதுரையில் பாண்டியனின் வேண்டுதலுக்காக இடக்கால் மாறி ஆடிய வெள்ளி சபை திரு ஆலவாய், நெல்லையில் தாமிர சபை, குற்றாலத்தில் சித்திர சபை ஆகிய பஞ்ச சபைகளிலும் ஆருத்ரா அபிஷேகம் தரிசனமும் வெகு சிறப்பாக நடைபெறும். ஈசனின் ஆருத்ரா தரிசனம் கண்டால் எல்லா பாபங்களும் நீங்கி நீங்கா புண்ணியம் பெற்றெல்லாம். திருவாதிரை திருநாளில் சிவாலயம் சென்று எல்லாம் வல்ல நடராஜ பெருமானை தரிசிப்போம். அளவில்லா ஆனந்தம் அடைவோம். கோவிலுக்கு செல்லவில்லையே என்று மனம் வருந்த வேண்டாம். வேண்டிய போது அடியர் வேண்டிய போகும்போது வேண்டிய வராத பெருமாளின் பெற்றோரான சிவகாமியுடன் உரை தில்லைக்கூத்தன் அனைத்து அடியார் பெருமக்களும் திருவுருளை வழங்குவார். நடராஜ தத்துவத்தை விளக்கும் நகரமிரு பாதமாகி என துவங்கும் பொது திருப்புகழை கேட்டு இறுதியில் திருப்புகழ் உரை மாமணி திரு நடராஜன் அவர்கள் அளித்துள்ள விளக்கத்தை நோக்குவோம். அதோடு இன்று சடையனார் நாயனார் குரு பூஜை, மார்கழி திருவாதிரை. இன்று இந்த பதிவு அதிக நேரமானதால் அவர் சரித்திரத்தை அடுத்த பதிவிலே பதிவிடுகிறோம். முருகாசரணம். திருச்சிற்றம்பலம்.
நகரமிரு பாதமாகி மகர வயிறாகி மார்பு நடுசிகரமாகி வகரமாகி நகரமிரு பாதமாகி மகர வயிறாகி மார்பு நடுசிகரமாகி வகரமாகி நதி முடிய சாரமாகி உதய திருமேனியாகி நமசிவய மாமையாகி எழுதான நதிமுடிய சாரமாகி உதய திருமேனியாகி நமசிவய மாமையாகி எழுதான அகர உகரேத ரோம சகர உணர்வான சூரன் அறிவில் அறிவான பூரணமுமாகும். அகர உகரேத ரோம சகர உணர்வான சூரன் அறிவில் அறிவான பூரணமுமாகும். அதனை அடியேனும் ஓதி இதய கமலாலயாகி மருவும் அவதான போதம் அருள்வாயே. அதனை அடியேனும் ஓதி இதய கமலாலயாகி மருவும் அவதான போதம் அருள்வாயே. குகனும் அருளாமை கோர மகரமெனும் சாபதாரி குறையகல வேலை மீது தனியோரும். குகனும் அருளாமை கோர மகரமெனும் சாபதாரி குறையகல வேலை மீது தனியோரும். குழவி வடிவாகவே நம் பரத தவமாக மீறே புலவு திரை சேருமாறு தனை நாடி. குழவி வடிவாகவே நம் பரத தவமாக மீறே புலவு திரை சேருமாறு தனை நாடி. அகில உலகோர்கள் காண அதிசயமதாக மேவி அரிய மனமே செய்தேட வலை தேடி. அகில உலகோர்கள் காண அதிசயமதாக மேவி அரிய மனமே செய்தேட வலை தேடி. அருமுகவன் மீகரான பிறவி அமராசை வீசும் அசபை ஜெகஜோதிநாத பெருமாளே. அருமிகவன் மீகரான பிறவி அமராசை வீசும் அசபை ஜெகஜோதிநாத பெருமாளே. அகர உகரேத ரோம சகர உணர்வான சூரன் அறிவில் அறிவான பூரணமுமாகும். அதனை அடியேனும் ஓதி இதய கமலாலயாகி மருவும் அவதார போதம் அருள்வாயே. அருமுகவன் மீகரான பிறவி அமராசை வீசும் அசபை ஜெகஜோதிநாத பெருமாளே.
முருகாசரணம். ஸ்ரீ நடராஜரின் தத்துவத்தை பஞ்சாட்சரமாம் ஐந்தெழுத்தின் வடிவிலே பாதாதி கேசமாக, அதாவது திருப்பாதம் துவங்கி திருமுடி வரையிலே அருணகிரி பெருமான் விளக்கும் நகரம் இரு பாதமாகி என்ற பாடலை கேட்டோம். இந்த பாடலுக்கு திருப்புகழ் அடிமை திருப்புகழ் உரைமாமணி தெய்வ திரு நடராஜன் அவர்களின் உரையை வாசிக்கிறேன். நகரம் இரு பாதமாகி நம சிவாய எனும் பஞ்சாட்சரத்தில் ந என்னும் எழுத்து நடராஜமூர்த்தியின் இரு பாதங்களாகும். மகரம் வயிறாகி ம எனும் எழுத்து சபேசரின் திருவயிறாகும். மார்பு நடு சிகரமாகி அவரது திருமார்பு ஐந்தெழுத்தின் நடுவாய சி எனும் எழுத்தாகும். சிகரம் என்ற சொல் திருத்தோள் எனும் பொருளிலே பாடப்பெறும். ஆனால் இரு தோள்களுக்கு இணைப்பாய் மார்பு உள்ளதால் அருணகிரியார் மார்பை சீகரம் என்கிறார். வாய் வகரமாகி திருவாய் வ எனும் எழுத்தாகும். நதிமுடி சாரமாகி கங்கை நதியை சூடியுள்ள திருமுடி ஏ என்னும் எழுத்தின் சாரமாக விளங்குகின்றது. ஏ என்னும் எழுத்து ஜீவான்மாவை குறிக்கும். ஆன்மாக்களின் பாவத்தை தெய்வீக கங்கை நீக்கி ஜீவாத்மாக்களை புனிதப்படுத்துகிறது. உதய திருமேனியாகி இவ்வாறு தரிசனம் கொடுத்து விளங்கும் மந்திர திருமேனியான நம சிவய மாமை ஆகி எழுத்தான நம சிவய எனும் ஐந்து எழுத்துக்களும் அடியனுக்கு விளங்கவும், அகர உகர ஏதர் திருவடிகளை அறிவிக்கும் அகரம் எனும் அட்சரத்தையும் ஸ்திதியை காண்பிக்கும் உகரம் எழுத்திற்கும் காரணமானதும், ஓம சகர ஓம் என்று ஆரம்பிக்கும் பிரணவத்தின் உணர்வான சூரன் பொருள் ஞானத்தை பெற்ற சூரபத்மனுடைய அறிவில் அறிவான பூரணமாகும். அறிவில் உள் ஒளியாய் விளங்குவதும் பூரண பொருளாய் நின்றதுமான பிரணவத்தின் பொருளை சூரபத்மன் நன்றாக உணர்ந்திருந்தான். போர்க்களத்தில் முருகப்பெருமானின் விஸ்வரூப தரிசனம் பெற்றதனால் அவனுக்கு ஞான உணர்ச்சி கைகூடியது. பிரம்மனுக்கே தெரியாத பிரணவ பொருள் சூரபத்மனுக்கு கிடைத்தது எப்படி? அவன் முற்பிறப்பில் ஒப்பில்லாத தவம் செய்ததின் பலனே ஆகும். சூரனே கூறுகிறான், யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தியின் மூர்த்தி என்றோ. இதை கேட்டு அருமாமுகத்து வள்ளல் சிறிது நல்லுணர்ச்சி நல்க ஓங்கார பொருள் அவனது அறிவிலே உதித்தது.
அதனை அடியேனும் ஓதி, அந்த சூட்சும பொருளை அடியேனும் உணர்ந்து ஓதி இதய கமல ஆலையாகி தேவரீர் என்னுடைய இதய தாமரையிலே வீற்றிருக்க ஒரு பாடலில் சொல்வார், தடனர் கஞ்சத்து உறைவோனே என்று. மருவும் அவதான போதம் அருள்வாயே, விளக்கமான பரிபூரண சித்தியான ஞானத்தை அருள வேண்டும். குகனும் அருள் ஆண்மை கூற, தன்னுடைய தாயான பார்வதியாருக்கு சிவனார் சிவஞான உபதேசம் செய்யும் பொழுது தேவி அருகிலுள்ள தடாகத்தில் மீன்கள் விளையாடுவதை பார்த்து பாடத்தில் கவனம் செலுத்தாததினால் சினமடைந்த பரமன் அவளை வலைஞர் குடியிருப்பிலே பிறக்க கட்டளையிட்டார். அன்னைக்கு இட்ட சாபத்தை பொறுக்காது முருகவேள் தந்தை கையில் இருந்த சுவடிகளை பிடுங்கி கடலிலே வீசி எறிந்தார். உடனே சிவபெருமான் முருகனை வணிகர் வீட்டில் ஊமை பிள்ளையாக பிறக்க கட்டளையிட்டார். இவரே ருத்ரஜன்மராக அவதரித்தார். சடிலத்தன் இட்ட சிட்ட குலத்து ஒரு செட்டி இடத்தின் உதித்து அருள் வித்தக ருத்ர ஜன்ம பெயர் செப்பியிட என்று கடலை சிறை என துவங்கும் திருப்புகழ் கூறியிருக்கிறார். வரைபகை எறிந்த கூர்வேல் மைந்தனும் தந்தை கையில் உரை பெற போத நூலை ஒல்லெனப் பறித்து வல்லே திரைப்புகை எரிந்தானாக நாதன் வெகுண்டு நோக்கா முருகனை வணிகர்தம்மில் மூங்கையாகின்றான். திருவிளையாடல் புராணத்தில் வருகிறது. மகரம் எனும் சாபதாரி சுறா மீனாக சாபம் பெற்ற நந்தி தேவரின் பார்வதி தேவிக்காக பரிந்து வந்த நந்தி தேவனும் சுறா மீனாக சாபம் பெற்றார். சாப விமோசனம் இழந்த நந்தி தேவரிடம், நான் வலைஞர் மகளாய் வளரும் பார்வதி தேவியை மணம் செய்ய வரும்பொழுது உன்னையும் கையிலைக்கு அனுப்புவேன் என்றார். கேவேடராகி கெடிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்தருளியும். திருவாசகம் கீர்த்தி திருஅகவலிலே பாடுகிறார். கடலில் வீழ்ந்த ஆகம சுவடிகளை நந்தியெம்பெருமான் காத்து வந்தார். பாப விமோசனம் அடைந்த பார்வதியாருக்கு மீண்டும் அவற்றை மகேந்திரமலையிலே உபதேசித்துள்ளினார். குறையகல வேலை மீது தனி ஊரும் சாபம் நீங்க கடற்கரையில் தனியாக கடந்து குழந்தை வடிவாகவே நம் பரதர் தவம் ஆக குழந்தை உருவம் எடுத்து நமது வலைஞர் குலத்தவர் பயனாக மீறு கொலவு திரை சேரும் மாது தனை நாடி அலைவீசும் கடற்கரையிலே செம்படவர் மகளாக வளர்ந்த தேவியை தேடி வந்து அகில உலகோர்கள் காண அதிசயம் அதாக மேவி எல்லா உலகினரும் காணும்படி அதிசயமான வலைஞன் உருவெடுத்து வந்து அரிய மணமே செய்து ஏகு அவ்வலை தேடி அருமையாக தனது வலைவீசும் கை சாமர்த்தியத்தை காண்பித்து திருமணம் செய்து கொண்டு கைலைக்கு திரும்பின வலைக்கலைஞரான சிவபெருமானே.
பார்வதிக்கு மனப்பருவம் வந்த பொழுது செம்படவ தலைவன் யாருக்கும் பிடிபடாது திரிகின்ற பெரிய சுறாமீனை, நந்தி தேவராகிய சுறாமீனை யார் பிடிக்கிறார்களோ அவருக்கு என் பெண்ணை மணம் செய்து கொடுப்பேன் என்றார். தானிட்ட சாபம் தன்னால் தரணியில் பரதர் யாருக்கும் கோனிட்ட மகளாச் சார்ந்த குமரியை மணக்க வேண்டி மீனிட்ட வலையில் வீழ வீசு கைத்திறத்தை காட்டும் கானிட்ட நட்டமாடி கனைகழல் கருதி வாழ்வாம் என வரும் 64 திருவிளையாடல் பாடல்களை பார்க்கலாம். அறுமுக சூரனை அடக்க வேண்டி ஆறு முகங்களுடன் தோன்றியும் இறை கதித்த சூர் முதலை இருப்ப அரணே இளைஞோன் என ஆற்றான் என்று தணிகை புராணத்தில் வருகிறது. வன்மீகரான பெருமாளே, திருவாரூர் கஷேத்திரத்திலே வன்மீகநாதர் புற்றிடம் கொண்டார் என்னும் திருப்பெயருடன் விளங்கும் பெருமாளே, பிறவி யமராசி வீசும் பிறப்பையும் இறப்பையும் ஒட்டித்தள்ள வல்ல அஜவை அஜபா மந்திர பொருளாகி அவன் நான் எனப்படும் சோகம் மந்திரம் இது. அதாவது ஜீவான்மாவும் பரமான்மாவும் ஒன்று என உபாசனை செய்வது. யோகிகள் இந்த மந்திரத்தை வாய்விட்டு உச்சரிக்காமல் மூச்சை இழுத்து வெளிவிடும் பொழுது மௌனமாக ஜெபிப்பார்கள். பழமுதிர் சோலை பாடலில் பாடுவார், ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகம் அது தந்தையனையாழ்வாய். திருவாரூரில் வீதி விடங்கர் ஆடுவது அஜபா நடனம். ஜெகர்ஜோதிநாத பெருமாளே, ஜெகத்தில் ஜோதிநாதராய் விளங்கும் பெருமாளே, திருக்கை சேவல் கொடியோனே ஜெகத்தில் ஜோதி பெருமாளே, கருப்புத்தூரி என துவங்கும் பாடலிலே தோதி திகு திகு தீ ஜெக ஜெக ஜோதி நடமிடு பெருமாளே மூலா நிலவதி எனும் பாடலிலே நித்த ஜெக ஜோதி பெருமாளே இத்தரணி மீதில் பிறவாதே எனும் பாடலிலே பாடியிருக்கிறார். முருகா சரணம்.